உங்களுக்கு ஏழாவது நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரமாக வருது அப்படின்னா ஆதிசேஷன் ஸ்ரீரங்கம் சென்று அங்கே பூஜை புனஸ்காரங்களை செய்து 7 நெய் விளக்குகளை போட்டு அங்கே இந்த பூஜை புனஸ்காரம் செய்த பொருட்களை அங்கேயே வைத்துவிட்டு தொடர்ந்து 7 வாரம் அங்கே செல்லும் பொழுது உங்களுடைய திருமணம் நடந்தேறும். அதே மாதிரி உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக புனர்பூசம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ராமர் கோவிலுக்கு சென்று அங்கே பூஜை புனஸ்காரங்களை செய்த பொருட்களை வீட்டுக்கு எடுத்து வர வேண்டும். தொடர்ந்து 7 வாரங்கள் அங்கே நீங்கள் செய்யும் பொழுது அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கும்.